Pooram, இந்த பூர நட்சத்திரம் மிகப்பெரிய சுமைகளை தாங்கும். எவ்வளோதான் பாரம் இருந்தாலும் அதை தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு, ஆனால் மற்றவங்க முன்னாடி எந்த விதமான கஷ்டமும் இல்லாதது மாதிரி தான் தன்னை பாவிச்சுக்கும். அதாவது பொதுவாக சொல்லணும்னா, ஒரு கட்டிலுக்கு இருக்கக்கூடிய கால்கள் எவ்வளவு சுமையை தாங்கினாலும் அது வெளியே காட்டிக்கவே காட்டிக்காது. அதை போல தான் அரண்மனையின் தூண்களை போல தான் இந்த பூரம் தனக்குள்ள 1000 சுமைகளை சுமந்துக்கிட்டு வெளியே மற்றவங்க முன்னாடி ரொம்பவே சகஜமாக பழகிக்கிட்டு இருக்கும். செடி கொடி தாவரங்கள் இதுங்க மேலெல்லாம் ரொம்ப பாசம் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. மனுஷங்க கிட்ட எந்த கஷ்டத்தையும் மனம் விட்டு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஆசையாக வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிங்க கிட்ட உட்காந்து பேசக்கூடியவர்கள். அப்படி பேசும்போது எவ்வளவு கால நேரம் ஆனாலும் அதை பற்றி கவலையே படமாட்டாங்க. இவங்களுடைய பேச்சாலையும் செயலாலையும் எதிரிகளை கூட தன்வசப்படுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய பேச்சு அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு செயல் செஞ்சாங்கன்னா அதில் தப்பே கண்டுபிடிக்க முடியாது. மற்றவர்களை விட இவங்க செய்யக்கூடிய செயலில் நுணுக்கங்களும் திருத்தங்களும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிச்சிரும். இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சிட்டீங்களே அப்படின்னு இவங்களை எதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் கூட இவங்க மேலே ஒரு பாசத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட ஒரு மகத்துவமான குணம் படைத்தது தான் பூரம். இந்த நட்சத்திரத்தின் அம்சம் எலியின் அம்சத்தை கொண்டது. அதாவது விநாயகரின் வாகனத்திற்கு எப்பேற்பட்ட ஒரு ஞானமான சக்திகள் இருக்கோ அதை போல தான் இவங்க. இவங்க எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது, காட்டிக்கவும் மாட்டாங்க. ஆனால் இவங்களோட வேலையில் ரொம்ப கவனமாகவும் கச்சிதமாகவும் இருப்பாங்க. தனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அது எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டு நகர்ந்து போயாது அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. எலியோட அம்சமும் அப்படிதான். அதுக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவை அப்படின்னா அந்த பொருள் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல போய் அதுக்கான தேவையானதை எடுத்துக்கிட்டு வந்துடும் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களும். இவங்களுக்கு ஒன்று தேவைன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை அடையிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கமே வராது. எத்தனை பேர் தடுத்தாலும் தான் நினச்சதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடையே இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த விதமான குறுக்கு வழியுமே பிடிக்காது, நேர் வழியில தான் செல்லுவாங்க. ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சு அப்படின்னா தப்பு யார் பண்ணாங்களோ அவங்கள கூப்பிட்டு புத்திமதி சொல்லுவாங்க. அவங்க கேட்டுக்கல அப்படின்னா அவங்க கிட்டேருந்து விலக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள திருத்தணும் அப்படின்ற எந்த விதமான முயற்சியும் எடுக்க மாட்டாங்க. காரணம், பூரமே தன்னுடைய மனசில் 1000 வலிகளையும் வேதனைகளையும் சுமந்துக்கிட்டு இருக்கு. இதில் இது வேறையா அப்படின்னு அந்த சூழ்நிலையில இருந்து விலகி போக தான் இவங்க பெரும்பாலும் முயற்சிப்பாங்க. பூரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களோட சொத்து மேலே ஆசையே படமாட்டாங்க. அதாவது பரம்பரை சொத்துல எந்த விதமான ஒரு ஆசையுமே இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலனா பரவாயில்ல, என்னால் உழைச்சி எனக்கு சொத்து சேர்க்க தெரியும், என்னுடைய குடும்பத்திற்கு என்னால் செல்வம் சேர்க்கிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்குது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வைராக்கியத்தோடையே இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. பூரத்துக்கு கிடைக்கக்கூடிய பரம்பரை சொத்தை மட்டும் இவங்க வாங்கினாங்கன்னா 2 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம். ஆனால் இவங்க அதை செய்யவே மாட்டாங்க. என்னுடைய உழைப்பில் தான் என்னுடைய உயர்வு இருக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த எண்ணம் படைத்தவர்கள். பூர நட்சத்திரத்தோட தேவதை அப்படின்னா பாகா அப்படின்ற தேவதையை தான் குறிப்பிடுது. இந்த தேவதை யாருடைய அம்சத்தை கொண்டவர் அப்படின்னா இந்திரனின் அம்சத்தை கொண்டவர். அப்ப இந்திரன் எந்த அளவுக்கு ஒரு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வாரோ அதை போலதான் பூரம் தன்னுடைய வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டமும் இல்லாம சகல சௌபாக்கியத்தோட வாழணும் அப்படின்னு தினம் தினம் போராடிக்கிட்டு இருக்கும். எந்த விதமான கஷ்டத்தையும் அவ்வளவு சீக்கிரமா பூரத்தால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ரொம்ப நிம்மதியா எந்த விதமான கடனும் இல்லாம வாழ்க்கைய சந்தோஷமாவே வாழணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்திரனின் அம்சத்தை கொண்டதால பல அதிர்ஷ்டமான விஷயங்கள் இவங்களுக்கு நடந்திருக்கும் வாழ்க்கையில. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் நடக்குது அப்படின்னா அவங்க அதுக்காக ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் பூரம் இன்னைக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினச்சிது அப்படின்னா அடுத்த 7 நாட்களுக்குள்ள அந்த விஷயம் எப்படி தான் நிறைவேறும்னே தெரியாது. ஏதாவது ஒரு அதிர்ஷ்டமான காரியம் நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். ரொம்ப சுகவாசிகளாக இருப்பாங்க. கஷ்டப்பட்டு மாதத்தில் 30 நாள் உழைச்சி இவங்களுக்கு சம்பளம் வந்துடுச்சுன்னா அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வேலைக்கு 2 நாள் போகவே மாட்டாங்க. வீட்டில் நல்லா ஜம்முன்னு ஓய்வு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் போகவே ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை மனசார அனுபவிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம் அதில் காட்டுவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தட்டி கழிச்சுக்கிட்டே போயிருக்கும். ஓய்வு எடுக்கும் நேரத்தை கண்டிப்பாக பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் குறைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்னமும் மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே போகலாம். உங்கள் நட்சத்திரத்தின் சூட்சமுமே இதுதான். 11வது நட்சத்திரமாக வருவதால் நீங்கள் ஓய்வு எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு இயல்பாகவே தோணும். ஆனாலுமே நீங்கள் ஓய்வு எடுக்கும் நேரத்தை குறைச்சிக்கோங்க. பல பொக்கிஷமான வாய்ப்புகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஓய்வு எடுக்க எடுக்க உங்கள் வீட்டு கதவை தட்டக்கூடிய அஷ்டலக்ஷ்மியின் அனுகிரகம் உங்கள் வீட்டு கதவை தட்டாமல் அப்படியே வேற எங்கேயாவது போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். இவங்களுக்கு இயல்பாகவே ஞானம் மிகுந்தவர்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப ஞானமாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் புரியறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் எடுக்குது அப்படின்னா இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கி அதில் என்னதான் இருக்குது அப்படின்னு கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக கற்றுப்பாங்க. இந்த சக்தி பிரபஞ்சம் இவங்களுக்கு அளித்த சக்தி பிறவிலேயே இருக்குது. எல்லார விடவும் ரொம்ப ஞானமாக இருப்பாங்க. இவங்களுக்கு யார் புத்திமதி சொன்னாலும் அந்த புத்திமதியை கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே தெரியும். இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் 4 பேர் வந்து இவங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் பூரத்துக்கு என்றைக்குமே கிடையாது. பூரத்துக்கு தெரிஞ்ச விஷயத்தையே தான் வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதால இவங்களுக்கு கோபங்கள் தேவையில்லாமல் அவங்க மேலே ஏற்படும். அதாவது பூரம் அடிப்படையாக எந்த ராசியில் வருதுன்னா சிம்ம ராசியில் வருது. அப்போ ஒரு சிங்கம் தனக்கு தெரிந்த விஷயத்த வேற யாராவது வந்து அதுக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக ஏற்றுக்குமா? ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அந்த குணம் படைத்தவர்கள் தான். எனக்கு தெரியாத விஷயத்த சொல்லு, நான் காது கொடுத்து கேட்குறேன், கை கட்டி வாய்ப்பொத்தி கேட்குறேன் அப்படின்ற அளவுக்கு தன்னடக்கமும் இருக்கு. தெரிஞ்சதையே திருப்பி திருப்பி சொன்னால் அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணக்கூடிய கோபமும் பூரத்துக்குள்ள புதஞ்சு இருக்கு. உங்களுடைய குணாதிசயங்களில் நேர்மை நிறைஞ்சு இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் யாருக்குமே பாரபட்சம் இல்லாமல் நீதியும் அதில் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உண்மையாக இருப்பீங்க. பொய் பேசுகிறவங்கள பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தவறான வழியில் செல்வம் சேர்ப்பவர்கள் கிட்ட இருந்து 10 அடி தள்ளி தான் இருப்பீங்க. அவங்களுடைய நட்பே தேவையில்லை அப்படின்னு பூரம் தன்னுடைய நெருங்கிய நட்பாக இருந்தாலும் துண்டிக்க கொஞ்சம் கூட தயங்கவே தயங்காது. அதற்கு தெரிஞ்சது எல்லாமே நேர்மை, நியாயம், நீதி. உழைத்து உயரணும் அப்படின்றத மற்றவங்களுக்கும் போதிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கேட்கலன்னா அவங்க கிட்ட இருந்து தள்ளி வந்துடுவீங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னா ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, சொல்கிறத கேட்கலன்னா அவங்கள கட்டாயமே படுத்த மாட்டீங்க. உன் விதி அவ்வளோதான் அப்படின்றத உணர்ந்து நீங்கள் தள்ளி வந்துடுவீங்க. எந்த விதமான சண்டை சச்சரவுக்கும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் இறங்கவே மாட்டீங்க. ஆனால் கோபம்னு வந்துட்டா உங்களை கட்டுப்படுத்தவே முடியாது. உங்களுக்கு நெருக்கமானவர்களை கூட உங்களுடைய கோபம் அழித்து விடும். ஆகையால் அன்பார்ந்த பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களே, ஓய்வு எடுப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு பல நன்மையான விஷயங்கள் நடக்க காத்துக்கிட்டு இருக்கு. குருவின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. குருவுக்கு குருவாய் விளங்கக்கூடிய சிவனின் அனுகிரகமும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. நல்லதே நடக்கும், ஜெயம் உண்டாகட்டும். பூர நட்சத்திரத்தை பற்றியும் சிம்ம ராசியை பற்றியும் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. நன்றி.